அது ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கேரளா மாநிலம் திருவனந்தபுரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு நாற்பது வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி என்ன பண்றாங்க அப்படின்னா, காலையில எழுந்து தன்னுடைய மகளை குளிப்பாட்டி தன்னுடைய கணவன் கிட்ட சொல்லி பாதுகாப்பா விட்டு இவங்க கிளம்பி எப்பவும் போற மாதிரி அன்னைக்கும் வேலைக்கு போறாங்க. இவங்க என்ன வேலை செய்யறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, வீட்டுல இந்த பத்து பாத்திரம் தேய்க்கக்கூடிய ஒரு வேலையை தான் செய்யறாங்க. ஸோ அந்த வேலையை அவங்க விரும்பி ஏத்துக்கிட்ட வேலை தான். இந்த வேலையிலும் அவங்களுக்கு நல்ல வருமானம் வருது அப்படின்றத உணர்ந்து அந்த பெண்மணி தன்னுடைய வேலையை சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இது மாதிரி இந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி போயிட்டு மதியம் இரண்டு மணிக்கு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா தன்னுடைய மகள் தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ தன்னுடைய மகள் மேல ஒரு துணியானது மூடப்பட்ட நிலையிலையும் அதற்கு பக்கத்திலேயே இவங்களுடைய கணவனும் படுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படியே பக்கத்துல பார்த்தோம் அப்படின்னா ஒரு மது பாட்டில் ஒன்று இருக்கு. இதை பார்த்ததுமே இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, நேர கிட்ட வந்து ஸோ முதல்ல தன்னுடைய கணவனை எழுப்புறாங்க. ஏங்க எழுந்துருங்க அப்படின்னு சொல்லி. ஆனா அவரு அரை பதில் இருக்கிறாரு, அவர் எழுந்துக்கவே இல்லை. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய குழந்தையினுடைய முகத்தை தள்ளி தன்னுடைய குழந்தையை எழுப்புறாங்க. ஆனா அவங்களுடைய குழந்தை எழுந்துக்கவே இல்லை. அதற்கு முன்னாடி அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக்கிங் சம்பவம் என்ன அப்படின்னா, தன்னுடைய குழந்தையினுடைய முகத்துல நிறைய கீறல் காயங்கள் ஏற்பட்டிருக்கு. பிறகு அந்த துணி மேல மூடி இருந்த துணி வந்து முழுசா எத்த பிறகு கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு இடங்களில் வெட்டு காயங்கள் ஏற்பட்டு ஸோ அந்த குழந்தையானது சிராய்ப்புக்கு உட்பட்டு இறந்த நிலையில் இருக்கிறத பார்த்ததுமே அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுடுது. உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அங்கு விரைந்து சென்ற போலீஸ் அந்த பச்சை குழந்தையினுடைய சடலத்தை மீட்டு கொண்டு போயிட்டு அட்டாப்சி பண்றாங்க. அட்டாப்சி பண்ணதுல இவங்க தோராயமா அறுபத்தி ஏழு வெட்டுக்காயம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட வெட்டுக்காயங்களோடு அந்த பச்சை குழந்தை, கிட்டத்தட்ட ஒரு பதினாலு வயது குழந்தை இறந்திருக்கிறாங்க. ஸோ அதுக்கு பக்கத்திலேயே இவங்களுடைய கணவன் இருந்ததை பார்த்து இந்த பெண்மணி என்ன பண்றாங்க அப்படின்னா, கட்டாயம் இந்த மனித மிருகம்தான் குடி போதையில ஏதாவது செஞ்சிருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு போறாங்க. பிறகு அந்த மனித மிருகத்துக்கு புத்தி தெளியுது. ஸோ அதாவது போதை இறங்குது. தன்னுடைய மனைவி தன்னுடைய கணவன்கிட்ட போயிட்டு கேட்கறாங்க, ஸோ குழந்தைய நீ தான் இது மாதிரி பண்ணி அப்படின்னு சொல்லி. அதற்கு அவன் என்ன சொல்லியிருக்கிறான் அப்படின்னா, நான் இது மாதிரி செய்யவே இல்லை, நான் குடி போதையில இருந்தேன், வேற யாரோ இரண்டு நபர்கள் அத்துமீறி நாம வீட்டுக்குள்ள நுழைஞ்சாங்க, அவங்க தான் நம்ம குழந்தைய இது மாதிரி சீரழிச்சு கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை நம்பின அந்த பெண் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைக்கு செய்யக்கூடிய சடங்கு சம்பிரதாயம் இது எல்லாமே செய்து ஓரிரு வாரங்கள் போகுது. இருந்தாலும் இவங்களுக்கு பிறந்தது ஒரே ஒரு பெண் தான். ஸோ ரொம்ப மனம் உடஞ்சி போயிடுறாங்க. அந்த பெண்ணை நினைச்சு பயங்கரமா அழ ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்பதான் அவங்க ஒண்ணு நினைக்கிறாங்க, யாரோ இரண்டு நபர்கள் நம்ம வீட்டுக்குள்ள நுழைஞ்சாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இங்க யாராவது அது மாதிரி வந்திருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டு பார்த்தா தான் நம்மளுக்கு தெளிவா தெரியும். இவன் எதுவோ நம்ம கிட்ட மூடி மறைக்கிறான் அப்படின்னு இவங்களுக்குள்ளவே ஒரு சந்தேகம் ஏற்படுது. அதே மாதிரி அக்கம் பக்கத்துல எல்லாருக்கிட்டையும் விசாரிக்கிறாங்க. அன்னைக்கு யாராவது இரண்டு நபர்கள் இந்த தெருவுல, அதுவும் குறிப்பா என்னுடைய வீட்டுக்குள்ள நுழைஞ்சாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஆனா அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் அது மாதிரி யாருமே வரல. குறிப்பா அங்க ஒரு வயதான பாட்டி ஒருத்தர் இருக்கிறாங்க. அந்த பாட்டி எப்பவுமே வீட்டில் தான் இருப்பாங்க. ஸோ அந்த பாட்டி அங்க என்னென்ன நடக்குது அப்படின்றது ஸோ கரெக்டா அவங்க நோட் பண்ணிட்டே இருப்பாங்க. நம்மளுக்கே தெரியும், ஒரு வயசான பாட்டி இருந்தா சிசிடிவி கேமராவே தேவையில்லை இல்லையா? ஸோ என்ன நடக்குது அப்படின்னு அவங்களுக்கு க பர்ஃபெக்டா அவங்க வாட்ச் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் அந்த பாட்டி கிட்ட இந்த அம்மா போயிட்டு கேட்குறாங்க, என்னுடைய கணவன் இங்க யாரோ ஒரு இரண்டு நபர்கள் அத்துமீறி உள்ள நுழைஞ்சி என்னுடைய மகள் இது மாதிரி செஞ்சுட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்க, நீங்க சொல்லுங்க பாட்டி, அவர் சொல்றது உண்மைதானா அப்படின்னு சொல்லி. ஆனா அந்த பாட்டி சொல்றாங்க, அது மாதிரி அன்னைக்கு யாருமே வரவே இல்லை, எனக்கு என்னவோ உன்னுடைய கணவன் மீது தான் எனக்கு சந்தேகம் ஏற்படுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ பிறகு இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, கொஞ்சம் கூட தயங்கவே இல்லாம நேரா போயிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்ல தன்னுடைய கணவன் மீது ஒரு புகார் ஒண்ணு கொடுக்குறாங்க. அந்த புகார்ல அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, என்னுடைய மகள் கடந்த ஏப்ரல் மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி இது மாதிரியான நிலையில இறந்து கிடந்தாங்க. ஸோ எனக்கு என்னவோ என்னுடைய கணவன் மீது தான் சந்தேகமா இருக்கு. ஆனா அட்டாப்சி பண்ணதுல போலீஸும் ஆல்ரெடி ஒரு கேஸ் ஃபைல் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அவங்க இன்னும் அடுத்த அளவுக்கு போல. ஸோ யார் குற்றவாளி அப்படின்னு சொல்லி இன்னும் கண்டுபிடிக்கல. இது நான் கொடுக்கக்கூடிய இந்த கம்ப்ளைண்ட் போலீஸ்க்கும் ஒரு உதவிகரமா இருக்கும். இப்போ என்னுடைய கணவனை கைது பண்ணி போலீஸை விசாரணை மேற்கொள்ள சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்பதான் போலீஸ் அந்த மனித மிருகத்தை தேடுறாங்க. அந்த மனித மிருகம் அதற்குள்ள தலைமறைவாயிடுச்சு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதத்திற்கு மேல் அந்த மனித மிருகத்தை தேடி ஒரு இடத்துல கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சு ஸோ போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போயிட்டு அந்த மனித மிருகத்துக்கிட்ட விசாரணை மேற்கொள்றாங்க. விசாரணை மேற்கொள்ளும் போதுதான் நிறைய விஷயங்கள் தெரிய வருது. முதல்ல நாம நினைக்கிற மாதிரி இந்த பெண் அவங்களுடைய உண்மையான கணவனே கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த பெண்ணுக்கு ஆல்ரெடி இன்னொரு நபரோடு திருமணமாகி அந்த திருமணமான அந்த நபருக்கும் இந்த பெண்ணுக்கும், அதாவது இந்த நாற்பது வயது பெண்ணுக்கும் பிறந்துதான் அந்த இறந்து போன பெண் குழந்தை அப்படின்றது தெரிய வருது. ஸோ ஆகையினால்தான் அந்த மனித மிருகம் இந்த கிட்டத்தட்ட ஒரு பதினாலு வயது இருக்கக்கூடிய இந்த பெண் குழந்தைய தவறா பயன்படுத்தி ஸோ அதை கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதமா அந்த குழந்தை இவன் சித்திரவதை பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொல்லி போலீஸ் நடத்திய விசாரணையில தெரிய வருது. பட் இருந்தாலும் போலீஸ் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒருவேளை இவனை யாராவது வற்புறுத்தி சொல்ல சொன்னா எப்படி, அதே மாதிரி அவன் என்ன பண்றான் அப்படின்னா ஒரு முறை ஒரு விஷயத்த சொல்றான், மறுமுறை அதை அப்படியே மாத்தி சொல்றான். ஸோ அவனுடைய ஸ்டேட்மெண்ட்டு கரெக்டாகவே இருக்க மாட்டேங்குது அப்படின்னு ஒரு சந்தேக கண்ணோடவே போலீஸ் பார்க்கறாங்க. இருந்தாலும் போலீஸுக்கு ஒண்ணு மட்டும் நல்லா தெரியுது, அந்த பெண் குழந்தை பதினாலு வயது பெண் குழந்தை இறந்ததற்கும் இவனுக்கும் எதுவோ சம்பந்தம் இருக்கு, இத வேற மாதிரி நம்ம எப்படி டீல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போலீஸுக்குள்ளவே பேசிக்கிறாங்க. ஸோ திடீர்னு அந்த நாற்பது வயது பெண் சொன்னேன் இல்லையா, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, நீங்க எதை பத்தியுமே கவலைப்படாதீங்க, இந்த ஆள் சொல்ற மாதிரியே இவன் என்னுடைய உண்மையான கணவன் கிடையாது, ஸோ எனக்கும் என்னுடைய குழந்தைக்கும் பாதுகாப்பா இருப்பான் அப்படின்றதுனால தான் நான் இந்த நபரை இரண்டாம் தரமா திருமணம் செஞ்சுக்கிட்டேன். இவன் இது மாதிரியான ஒரு மனித மிருகமா இருப்பான் அப்படின்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் கூட தெரியாது. அதே மாதிரி அன்று ஏப்ரல் மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி என்னுடைய வீட்டாண்ட யாருமே வரவே இல்லை அப்படின்றது எனக்கு நூறு சதவீதம் தெரியும். ஏன் அப்படின்னா அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் நீங்களே செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கும் ஏதாவது தகவல் தெரியும் அப்படின்னு சொல்லி அந்த நாற்பது வயது பெண்மணி சொல்றாங்க. போலீஸும் அதே மாதிரி செக் பண்றாங்க. அன்று இவங்க சந்தேகப்படும்படி யாருமே அந்த பக்கம் வரல அப்படின்றதும் தெரிய வருது. ஸோ பின்னாடி திரும்ப அந்த கைது பண்ணி வச்சிருக்கக்கூடிய அந்த மனித மிருகத்தை போயிட்டு கேட்கறாங்க. அப்பதான் அந்த மனித மிருகம் ஒவ்வொரு உண்மையும் சொல்ல வருது. அது என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் கேரளாவே கிடையாது, நான் தமிழ்நாட்டுல சேலம் மாவட்டத்தை சார்ந்தவன், என்னுடைய பெயர் அலெக்ஸ் பாண்டியன், நான் இங்க வந்து ஹோட்டல்ல வேலை செய்யறதுக்கு வந்தேன். இங்க வந்து நான் வேலை செய்யறதுல இந்த பெண்மணி எனக்கு பழக்கமாவனாங்க. ஸோ இதுல எனக்கும் அவங்களுக்கும் ஏற்பட்ட தொடர்புல ஒரு கட்டத்துல நாங்க இரண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கலானே நாங்க முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஸோ இது எல்லாம் போலீஸ் இந்த பெண்மணி கிட்ட கேட்கும்போது, ஆமாம் அவர் சொல்றது உண்மைதான், இப்போ நான் வீட்டு வேலைக்கு போயிட்டு இருக்கிறேன், ஆனா நாங்க திருமணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி இவர் சொல்ற மாதிரியே நான் ஹோட்டல்ல தான் அங்கேயும் வந்து இந்த பத்து பாத்திரம் தேய்க்கக்கூடிய வேலை தான் செஞ்சுட்டு இருந்தோம். ஸோ அங்கதான் எங்க ரெண்டு பேருக்கும் பழக்கம் ஏற்பட்டது. நாங்க ஸோ பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சர்ச்சில் திருமணமும் செஞ்சுக்கிட்டோம் நாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ போலீஸ் திரும்ப அந்த மனித மிருகத்திட்ட கேட்குறாங்க, இந்த பெண் குழந்தை இறந்தது சம்பந்தமா நீங்க என்ன சொல்றீங்க? ஸோ உங்களுடைய மனைவி உங்க மேல நூறு சதவீதம் நீங்க தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்ட்டு அந்த மனித மிருகங்கிட்ட கேட்கும்போது அந்த நபர் என்ன பண்றான் அப்படின்னா, இதற்கு மேலேயும் நாம உண்மையை சொல்லலை அப்படின்னா போலீஸ் கட்டாயம் அவங்களுடைய ட்ரீட்மெண்ட்ல நம்ம கிட்ட இருந்து உண்மையை வர வச்சிருவாங்க அப்படின்னு பயந்து ஒவ்வொரு உண்மையும் சொல்றான். இதை கேட்ட போலீஸ்க்கு அப்படியே ஆடி போயிடுறாங்க. அதே மாதிரி அந்த நாற்பது வயது பெண்மணிக்கும் தூக்கி வாரி போட்டுடுது. ஆக்சுவலா அன்னைக்கு இருபத்தி ஒன்னாம் தேதி ஏப்ரல் மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி என்ன நடந்திருக்குது அப்படின்னா, இந்த பெண்மணி காலையில எழுந்து தன்னுடைய கணவன் கிட்ட தன்னுடைய குழந்தைய பார்த்துக்க, நான் வேலைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி போயிருக்கிறாங்க. அன்னைக்கு அந்த நபர் என்ன பண்ணிருக்கிறான் அப்படின்னா, தன் பெண் வீட்டுல தனியா இருக்கிறத பார்த்து இவன் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மது கடைக்கு போயிருக்கிறான். அங்க மது வாங்கியிருக்கிறான். வாங்கி கொண்டு வந்து தன்னுடைய வீட்டிலேயே குடிச்சிருக்கிறான். ஸோ தனியா இருக்கக்கூடிய தன்னுடைய குழந்தைகிட்ட அத்து மீறி இருக்கிறான். ஆனா அந்த பெண் குழந்தை ஸோ இவங்க போதையில் இருக்கிறத நல்லா தெரிஞ்சு இவங்க கிட்ட இருந்து நம்ம எப்படியாவது எஸ்கேப் ஆயிடணும் அப்படின்றதுல அந்த குழந்தை அளவுக்கு அதிகமா போராடி இருக்குது. அதில் தான் இவன் என்ன பண்றான் அப்படின்னா, தன்னுடைய கைக்கு ஏற்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஆஷா பிளேடு எடுத்து அந்த குழந்தைக்கு அங்கங்க அறுத்திருக்கிறான். கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட இடத்துல காயம் ஏற்பட்டிருக்கு. அந்த குழந்தை ஸோ தன்னுடைய கற்பை காப்பாத்திக்கணும் அப்படின்றதுக்காக பல போராட்டங்கள் முன்னெடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லி அப்பதான் நம்மளுக்கு தெரிய வருது. ஸோ இதெல்லாம் கேட்ட போலீஸ் எல்லாமே ஸோ வாக்கு மூலமா வாங்கிக்கிறாங்க. ஸோ பிறகு இத அதே மாதிரி பட்டணாம்திட்டா அப்படின்ற பன்னம்திட்டா அப்படின்ற நீதிமன்றத்துக்கு இவனை கொண்டு போயிட்டு ஆஜர்படுத்துறாங்க. ஆஜர்படுத்தல ஸோ இவன் அனைத்து விதமான குற்றத்தையும் ஒத்துக்கிறான். ஸோ இவனுக்கு கோர்ட்டில் என்ன தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அந்த பச்சை குழந்தை பதினாலு வயது குழந்தையை ஸோ சீரழிச்சு கொன்றதற்காக ஆயுள் தண்டனை இல்லை, சிறை தண்டனை கொடுத்து அதுவும் இல்லை, தூக்கு தண்டனை கொடுத்து தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க நீதிபதி. ஸோ அவங்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். ஏன் அப்படின்னா இது மாதிரி மனித மிருகங்கள் இந்த பூமியில வளர்த்தவே கூடாது. ஏன் அப்படின்னா ஸோ இவனுக்கெல்லாம் தூக்கு தண்டனை கொடுத்தாதான் அந்த குழந்தை இறப்பதற்கு முன்பு என்னென்ன சித்திரவதையெல்லாம் அனுபவிச்சிருக்கும் அப்படின்ற அந்த வழி தெரியும். ஸோ பொதுவாக தூக்கு தண்டனை எல்லாருக்குமே தெரியும். ஸோ நல்லா இவருக்கு என்னென்ன ஆசை இருக்கோ எல்லாத்தையும் நிறைவேற்றி தான் தூக்கு தண்டனை போடுவாங்க. ஸோ இருந்தாலும் அந்த பெண் குழந்தை ஸோ அந்த குழந்தை அனுபவிச்ச அந்த சித்திரவதை இந்த மனித மிருகம் கட்டாயம் அனுபவிக்க முடியாது. ஏன் அப்படின்னா இவனுக்கு ஒரே நிமிஷத்துல தூக்கம் போட்டுருவாங்க இல்லையா? ஸோ அந்த பெண் குழந்தை பாவம் அப்படின்றது நம்மளுக்கு எல்லாமே தெரியுது. அதே மாதிரி அந்த பெண் குழந்தை அவன் கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு நிறைய போராடி இருக்குது அப்படின்றது நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. ஸோ ஓகே நண்பர்களே, இன்னைக்கு வீடியோ இதுதான். ஸோ இதில் நம்ம குறிப்பாக பார்க்கணும் அப்படின்னா, அந்த பெண்மணி முதல்ல திருமணம் செஞ்ச நபரோடு அவங்க சரிவர வாழ காணும். இரண்டாவதா இன்னொரு நபரை தேடி இருக்கிறாங்க. ஸோ இந்த நபர் தொடக்கத்துல நல்லவனா இருந்திருக்கிறான். பின்னாடி ஸோ மதுக்கு அடிமைப்பட்டு ஸோ எது மனைவி எது மகள் அப்படின்னு தெரியாம ஸோ மகள்கிட்டே அத்துமீறி நடந்து அதோடு இல்லாம அந்த பச்சை குழந்தைய கொலையும் பண்ணியிருக்கிறான். சரிங்களா? ஸோ இன்னைக்கு வீடியோல இருந்து நாம குறிப்பா தெரிஞ்சுக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, தயவு செய்து நான் நிறைய வீடியோல சொல்லியிருக்கிறேன், ஒரு வயசு பெண்ணை யாரையும் நம்பி நீங்க வீட்டுல விட்டு போகாதீங்க. ஒவ்வொரு தாய்க்கு நான் சொல்லிக்கிறேன், தயவு செய்து தன்னுடைய ஒரு வயது பெண்ணை யாரை நம்பி நீங்க வீட்டில் விட்டு போகவே போகாதீங்க. ஸோ ஆனால் அப்பாங்க தான் பெண்கள் மீது அளவுக்கு அதிகமாக பாசமாக இருப்பாங்க. நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோலையும் அப்பாங்களே தன்னுடைய மகள் மீது அத்துமீறி நடந்திருக்கிறாங்க அப்படின்றதுதான் இந்த சமுதாயத்தின் மிகப்பெரிய கால கொடுமை அப்படின்னு நம்ம சொல்லணும். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு நான் பிடிச்சிருக்க நான் நம்புறேன். ஸோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. அதே மாதிரி நீங்க எல்லாரும் விழிப்புணர்வா இருங்க அப்படின்னு சொல்லி இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் என்னுடைய நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.